oh uh. இப்போ நம்ம பார்க்க போற தலைப்பு மனதின் மனம் ஸ்மெல் ஆஃப் த மைண்ட் இது வரைக்கும் நம்ம பார்த்துட்டு இருந்தது செவி வழி தொடு சிகிச்சை அது தனி டாபிக் முடிஞ்சிருச்சு இப்போ நம்ம பார்க்கறது மனதின் மனம் ஸ்மெல் ஆஃப் த மைண்ட் மனதை எப்படி நிம்மதியாக அமைதியாக சந்தோஷமாக வைத்துக்கொள்வது அப்படிங்கிறத புரிய வைக்கிறது தான் மனதின் மனம் இதுக்கு குறைஞ்சது ஒரு பத்து பன்னெண்டு மணி நேரமாவது ஆகும் நாளைக்கு மத்தியானம் சாப்பிட்ற வரைக்கும் நான் மனசை பற்றி மட்டும்தான் பேசுவேன் அவ்வளோ பெரிய டாபிக் அதனால் மனசு வச்சு முழிச்சுட்டு உட்காந்து கேளுங்க மனதை பற்றி புரிஞ்சுக்கணும்னா பாருங்கள் நான் என்னென்னமெல்லாம் பேச போகிறேன்னு சொல்லிடுறேன் மனதை நிம்மதியாக வச்சுக்கிறதுக்கு என்ன தெரிஞ்சுக்கணுன்னா எண்ணங்கள் சங்கல்பமாக மாறுகிறது சங்கல்பம் சக்திக்காக காத்திருக்கிறது சக்தி கிடைச்சால் ஒரு செயல் நடக்குது ஒரு செயல் நடஞ்சால் அதுக்கு ஒரு பலன் கிடைக்குது ஃப்ரூட் ஆஃப் ஆக்ஷன் இந்த அஞ்சும் புரிஞ்சாதான் மனதை புரிஞ்சிக்க முடியும் இந்த உலகத்தை புரிஞ்சிக்க முடியும் நாட்டுக்கு நாடு சண்டை மதச்சண்டை ஜாதி சண்டை வீட்டுக்கு வீடு சண்டை மனிதருக்குள்ளே சண்டை நமக்கும் நம்ம மனசுக்குள்ள போராட்டம் இது எல்லாத்துக்கும் ஒரே காரணம் இந்த அஞ்சை புரிஞ்சாதான் புரிஞ்சிக்க முடியும் பாருங்க மறுபடியும் அஞ்சில் தான் வருது எண்ணங்கள் சங்கல்பமாக மாறுகிறது சங்கல்பம் சக்திக்காக காத்திருக்கிறது சக்தி கிடைத்தால் ஒரு செயல் நடக்குது அந்த செயலுக்கு ஒரு கரும பலன் ஃப்ரூட் ஆஃப் ஆக்ஷன் நடக்குது ஆரம்பத்தில் சொல்லும்போது கொஞ்சம் புரியாத மாதிரி இருக்கும் இதை தான் இந்த தான் நாளைக்கு மதியானம் வரைக்கும் பார்க்க போகிறோம் கொஞ்சம் புரிகிற மாதிரி சொல்கிறேன் எண்ணங்கள்ங்கிறது என்ன இப்போது ஒரு காரை பார்க்குறீங்க இருக்குது பிடிச்சிருக்கு இது ஒரு எண்ணம் திரும்ப பார்க்குறீங்க பிடிச்சிருக்கு திரும்ப திரும்ப பார்க்குறீங்க பத்து முறை பார்த்துட்டிங்க பிடிச்சிருச்சு எண்ணம் பதினோராவது முறை பார்க்கும் பொழுது இதே மாதிரி ஒரு காரை நான் ஒரு நாள் சொந்தமாக வாங்கி எங்கள் வீட்டுக்கு மேலே வைக்கணும் அப்படி நினச்சா அதுக்கு பேர் சங்கல்பம் எண்ணங்கள்ங்கிறது வந்துட்டு போயிடுறது சம் சங்கல்பங்கிறது நாம் ஒரு ரெக்கார்ட் ஒரு பதிவை உருவாக்குறது இப்போ சொல்லுங்கள் அந்த கார் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்க நீங்கள் பணக்கார வீட்டு பயனாக இருந்தால் என்ன பண்ணுவீங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி அப்பா நான் ரோட்டில் ஒரு கார் பார்த்தப்பா சூப்பராக இருக்குது உங்கள் அப்பா என்ன பண்ணுவார் பெரிய கோடீஸ்வரன் மகனே அந்த கார் என்ன கார் மாடல் மட்டும் சொல் நீ வீட்டுக்கு வருவே இல்லை நிறுத்தி வைக்கிறேன் வீட்டுக்கு வரும்போது பார் புது கார் வாங்கி நிற்கிறேன் அப்போது அர்த்தம் உங்கள் அப்பாவுக்கு சக்தி இருக்குது உடனே ஆக்ஷன் இறங்கிட்டார் கார் வாங்கிட்டாரா ஒருவேளை ஒரு வசதி இல்லாத ஒரு ஆள் அவர் கார் பிடிச்சி போச்சு அவர் என்ன பண்ணுவார் இன்றைக்கே வாங்க முடியாது இப்போ ஒரு சங்கல்பத்தை ஏற்படுத்துறாரு அதாவது ஒரு பதிவு ரெக்கார்டு என்ன பண்றாரு ஒரு நாள் நான் பெரிய பணக்காரனாகி பணம் சம்பாரிச்சு அந்த காரை வாங்குறேன் பாருன்னு பதிவு பண்ணுறாரா இப்போ சங்கல்பம் ஏறிடுச்சா பாருங்க இந்த சங்கல்பம் ரெக்கார்டு இது உள்ளேயே இருக்கும் நமக்கே தெரியாது என்னைக்காவது ஒரு நாள் பணம் வரும்போது அது உடனே ஓடி வந்து காரை வாங்கிடும் அப்புறம் நீங்கள் மறந்துட்டீங்க அந்த சங்கல்பம் ஏற்படுத்துனதே மறந்துட்டீங்க கொஞ்ச நாளுக்கு அப்புறம் உங்கள் சொத்து பிரிக்கிறாங்க பூர்வீக சொத்து நீங்கள் நினச்சி கூட பார்க்கல ஏதோ கிராமத்தில் இடம் இருந்துருக்கு உங்களுக்கே தெரியல திடீர்னு விற்று பத்து கோடி ரூபா வந்து கொடுத்துட்டு போயிட்டாங்க உங்கள் சொத்து பங்குன்னு எப்படி இருக்கும் யாருக்கும் தெரியாமல் முதல்ல போய் கார் வாங்கிட்டு வந்துடுவீங்க எல்லாரும் கேட்பாங்க திடீர்னு இந்த கார் ஏன் வாங்கிட்டு வந்தேன்னு ரொம்ப நாளாக ஆசை இருந்துச்சு இன்னைக்கு இன்னைக்கு என்ன வந்துச்சு இன்னைக்கு சக்தி கிடைச்சிருச்சு புரிஞ்சுக்குங்க எண்ணம் சங்கல்பமாக மாறுகிறது சங்கல்பம் சக்திக்காக காத்திருக்கிறது ஒரு சக்தி கிடைத்தால் அது ஒரு செயலாக மாறுதா ஒரு செயல் நடந்தால் அதுக்கு ஒரு கருமப் பலன் கிடைக்குதா ஒரு ஆக்ஷன் பண்ணால் அதுக்கு ஒரு ரியாக்ஷன் நடக்குதா நல்லது நடச்சா நல்லது கெட்டது நடந்தா கெட்டது தானே வினை விதைத்தவன் வினை அறுப்பான் தினை விதைத்தவன் தினை தானாகணும் இதுதாங்க உலகம் அதுக்கு இன்னொரு உதாரணம் சொல்கிறேன் உங்கள் தம்பி உங்கள் சொத்தெல்லாம் பிடுங்கிட்டு துரத்தி விட்டார் உங்கள் சொத்தை அவர் பிடுங்கிட்டு துரத்தி விட்டாரு அவர் பெரிய ஆள் ஊரில் பெரிய ரவுடி அண்ணனையே பட அவர் துரத்தி விட்டார் நீங்கள் கோலையான ஆள் வந்துட்டீங்க ஒரு விட்டு தம்பி துரத்திட்டான்னு ஆனால் மனசுக்குள்ளே டேய் என் சொத்தை பிடுங்கிட்டு அனுப்பிச்சி விட்டியான்னு அந்த தம்பிக்கு எம்எல்ஏ மினிஸ்டர் போலீஸ் எல்லாம் பழக்கம் ரவுடியெல்லாம் பழக்கம் அடிக்கலாம் முடியாது நீங்கள் பயந்து ஓடி வந்துட்டீங்க யாராவது கேட்டால் பை சொல்லுவீங்க தானே விட்டுட்டு வந்துட்டேன் அல்ல ஒன்றும் விடல முடியல உள்ள இருக்கும் சங்கல்பம் ஏய் எனக்கு ஒரு நாள் ஒரு நாள் இருக்குடா அப்ப உன்னை பாத்துக்கிறேன்னு சங்கல் எடுக்கிறமா அஞ்சு வருஷம் ஆச்சு திடீர்னு ஒரு ஃப்ரெண்டை பாக்குறீங்க ரோட்ல உன் கூட படிச்ச பையன் மச்சா என்னடா வந்துருக்க நம்ம பார்த்து அஞ்சு வருஷம் இருக்குமா நம்ம கோயம்புத்தூர் சிஐட்ல ஒன்னா படிச்சோம் இல்லையா அப்படின்னு பேசும்பொழுது மச்சா நான் சூப்பரா இருக்கண்டா என்னடா வேலை செய்யற இந்த ஊர் சிட்டி கமிஷனர் என்னது போலீஸ் கமிஷனரா மச்சான் வச்சா ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணு என் தம்பி ஒருத்தர் இருக்கிறான் ஆனால் உள்ள தூக்கி போட்டு மிதி பொய் கேஸ் போட்டு சக்தி கிடச்சிருச்சா உன் ஃப்ரெண்ட் என்ன பண்ணுறாரு நீங்கள் ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க படிக்கும்போது ஹாஸ்டல் ஃபீஸ் எல்லாம் கட்டியிருக்கீங்க அவர் என்ன பண்ணுறாரு பொய் கேஸ் போட்டு உன் தம்பியை தூக்கி உள்ளே போட்டு மிதிச்சு நல்லா உதச்சி சொத்த பிடி குடிக்கிட்டாரு எப்படி இருக்கும் அந்த சங்கல்பம் சக்தி கிடைச்ச உடனே ஒரு செயல் நடந்துருச்சு செயல் நடந்தால் கர்ம பலன் கிடைக்கும்னு பார்த்தோமா ஆக்ஷன் ரியாக்ஷன் உங்க தம்பியை ஜெயில போட்டாச்சு உங்க தம்பி ஒரு சங்கல்பம் எடுக்கிறார் ரே அண்ணா என்னையா போலீஸ் கமிஷனர் ஃப்ரெண்டை வச்சு உள்ள தூக்கி போட்டு மிதிச்ச இர்றா வெளியே வந்து கையை வெட்டுறேன் அவரும் சங்கல்பம் அவருக்கு சக்தி இல்லை என்னைக்காவது ஒரு நாள் சக்தி கிடைக்கும் கை வெட்டுவார் புரிஞ்சுக்கோங்க உலகம் இப்படி தாங்க நடந்துட்டு இருக்கு பாகிஸ்தான் தீவிரவாதிகள் இந்தியாவுக்குள்ள வந்துட்டாங்கன்னு கேள்விப்பட்டோன்னே நமக்கெல்லாம் சங்கல்பம் ஏ பாகிஸ்தான் அப்படின்னு அந்த நாட்டில் போய் பாருங்கள் இந்தியா பற்றி தப்பு தப்பா டிவியில் பேசிட்டு இருப்பாங்க அங்கிருக்கிற இந்தியா மேலே கோவமாக இருக்கிறாங்க ஸ்ரீலங்கா இந்தியா சைனா இந்தியா ஈரான் ஈராக் இப்படி இந்து கிறிஸ்டின் முஸ்லீம் எல்லாம் சண்டை போட்டுக்க வேண்டியது காரணம் ரெக்கார்ட்ஸ் எல்லாத்துக்குள்ளேயும் நிறைய ரெக்கார்ட்ஸ் இருக்கு பதிவுகள் இந்த பதிவுகள் சக்திக்காக காத்திருக்கிறது இப்போ புரியுதுங்களா எண்ணங்கள் சங்கல்பமாக மாறுகிறது சங்கல்பம் சக்திக்காக இருக்குது சக்தி கிடைச்சா ஒரு செயல் நடக்குது ஒரு செயல் நடந்தால் அதுக்கு ஒரு பலன் கிடைக்குது இதை பற்றி தான் நான் இப்போ ஒன்றரை நாள் பேச போறேங்க அதுக்கு என்னென்னமெல்லாம் ஆயுதங்கள் எடுக்கணும் தெரியுமா மனதை ஆயுதமாக எடுக்கிறோம் கான்சியஸ் மைண்ட் மேல் மனம் சப்கான்சியஸ் மைண்ட் நடு மனம் சூப்பர் கான்சியஸ் மைண்ட் கீழ் மனம் இப்படி மூணு மனம் இருக்கு இந்த மூணு மனன்னா என்ன அதில் எப்படி ரெக்கார்ட்ஸ் எல்லாம் பதியுது அதை எப்படி அழிக்கிறது அது எப்படி ஆப்ரேட் ஆகுது அப்படிங்கிறதெல்லாம் நாம் நிறையா கற்றுக்க போகிறோம் அதுக்கப்புறம் எண்ணம் போல் வாழ்க்கை நாம் எது நினைக்கிறோமோ நடக்குங்க எப்படி நினைக்கிறது தட்டுங்கள் திறக்கப்படும் கேளுங்கள் கொடுக்கப்படும் எப்படி தட்டுறது எப்படி கேட்கறது இதை பற்றியெல்லாம் பார்க்க போகிறோம் அடுத்தது நிம்மதியாக வாழ்வது எப்படி அதை பற்றி பார்க்க போகிறோம் அடுத்தவங்க மேல இருக்கிற கோபம் டென்ஷன் பயம் எல்லாம் உள்ள பதிவாயிருக்கு இல்லையா அதை எப்படி அழிக்கிறது எப்படி வெளியெடுக்கிறதுன்னு பார்க்க போறேங்க அடுத்தது குறி சொல்றாங்க அவைகளோட பேசுறாங்க நடந்தது நடக்கிறது நடக்க போறதெல்லாம் பேசுறாங்க இல்லைங்களா அவங்க எல்லாம் யாரு அவங்க எந்த இடத்துக்கு போய் அந்த இருந்து எடுக்கிறாங்க இதை பத்தி எல்லாம் பார்க்க போறோம் அதுக்கப்புறம் முக்தி அடையிறதுனா என்னங்கிறத பார்க்க போறங்க கர்மயோகம் கிரியா யோகம் பக்தி யோகம் ஞான யோகம் அப்படின்னு நான்கு டாப்பிக்கில் முக்தின்னா என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம் ஏன்னா அதுவும் மனசுக்கு சம்மந்தப்பட்டது அதுக்கப்புறம் சைக்காலஜி ஜென்ஸ் சைக்காலஜி லேடிஸ் சைக்காலஜி பெண்கள் ஆண்கள் சைக்காலஜி கணவன் மனைவி இல்லைங்களா அந்த கணவன் மனைவி சைக்காலஜி நான் சொல்கிறது கணவன் மனைவின்னு சொல்லுவேன் அது கணவன் மனைவிக்கு மட்டும் ஒத்து வராது அம்மா பையன் அப்பா பொண்ணு இப்படி ஆணுக்கும் பெண்ணுக்குள்ள சைக்காலஜி இது எப்படி ஒர்க் அவுட் ஆகுது அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறேங்க ஆக மொத்தம் நிறைய டாப்பிக்கில் பார்க்க போகிறோம் மனசு என்ன என்ன புத்தின்னா என்ன ரெண்டுக்கு என்ன வித்தியாசம் ரெண்டு எப்படி ஒன்று சேர்த்துறது மனசுக்கு பிடிச்ச மாதிரி எப்படி வாழ்கிறது பயணம்னா என்ன ட்ராவல் வாழ்க்கை பயணம் இப்படி பாருங்க எல்லாத்துக்கும் மனசு தாங்க காரணம் அதனால் உடம்பை பற்றி எப்படி ரெண்டு நாள் பார்த்தோமோ அதே மாதிரி மனசை பற்றி ரெண்டு நாள் பார்க்க போகிறோம் அதனால் கவனமாக கேளுங்கள் ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு அஞ்சு நிமிஷமும் வேறு வேறு டாபிக் இருக்கும் இதுதான் மனதின் மனம்